ஒருவேளை தான் பரதம் பயிலணுங்கிறது தான் ஆடல் வல்லான் நடராஜ பெருமானுடைய விருப்பமோன்னு மன்னர் யோசிக்கிறாரு. அதனால புலவர்கிட்ட கோவப்படாம அவருக்கு நிறைய பொன் பொருள்கள் கொடுத்து அவரை மகிழ்வோட அனுப்பி வைக்கிறாரு. பாண்டிய நாட்டிலேயே சிறந்த பரத கலைஞர்களை கொண்டு பரதம் கத்துக்கிறாரு. நாளாக நாளாக அவருக்கு கால் வலிக்க ஆரம்பிக்குது. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் ஒரு எண்ணம் தோன்றுது. கொஞ்ச நாள் நடனமாடக்கூடிய நமக்கே இவ்வளவு கால் வலிக்குதே, ஆண்டாண்டு காலமா யுகம் யுகங்களா மதுரை பொன்னம்பலத்தான் இடது காலை மட்டுமே தூக்கி நடனமாடுறாரே, அவருக்கு எவ்வளவு கால் வலிக்கும், அவர் வலது காலை தூக்கி நடனமாடினா கொஞ்சம் அவருக்கு கால் வலி குறையுமேன்னு தோன்றுது. உடனே மதுரை கோயிலுக்கு வேகமா ஓடி போய் நடராஜ பெருமானை பார்த்து, இடது காலை இறக்கி வலது காலை தூக்கி நடனமாடுங்க, அப்பதான் கொஞ்சமாவது உங்களுக்கு கால் வலி குறையும், அப்படி நீங்க செய்யலைன்னா என்னுடைய உயிரை நான் மாய்த்து கொள்வேன்னு சொல்லி தன்னுடைய வாளை உருவுறாரு. அவருடைய அன்புக்கு ஆட்பட்டு நடராஜ பெருமானும் தன்னுடைய வலது காலை தூக்கி நடனம் ஆடுறாரு. மன்னர் ஆனந்த கண்ணீர் வகுத்து இதே கோலத்துல இனி என்னாலும் மக்களுக்கு காட்சி அளிக்கணும்னு வரம் வாங்குறாரு. தன்னுடைய பக்தர்களுக்காக சிவபெருமான் எந்த எல்லைக்கும் போவாருங்கிறதுக்கு சாட்சியா மதுரை கோவில்ல இன்னைக்குமே நடராஜ பெருமான் வலது காலை தூக்கி நடனமாடி மக்களுக்காக காட்சி கொடுக்கிறாரு. சிதம்பரம் உட்பட மீதி எல்லா கோவில்கள்லயுமே இடது கால் தூக்கிய நடராஜரை தான் நம்மளால பார்க்க முடியும். அடுத்து எந்த திருவிளையாடலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.